முகத்தை மூடிக்கொண்டு செல்கிறார்களே, இவர்கள்தான் பிஞ்சு குழந்தையின் வாழ்க்கையை சீரழித்த புகாரில் கைதானவர்கள் என்று போலீசாரால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த மத்திகிரி பகுதியில் உள்ள தனியார் ஆதரவற்றோர் காப்பகத்தில் 20 மாணவர்கள், 23 மாணவிகள் என மொத்தம் 33 பேர் அங்கேயே தங்கி படித்து வந்தனர். இந்த காப்பகத்தின் தாளாளராக திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்த 63 வயதான ஷாம் கணேஷும் அவரது மனைவியான 61 வயது ஜோஸ்பின் என்பவரும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தின்னூர் லட்சுமி நரசிம்மன் நகர் பகுதியில் தங்கி நடத்தி வந்தனர். காப்பகத்தில் 7 ஆசிரியர்கள், 2 உதவியாளர்கள், ஒரு வாட்ச்மேன் என மொத்தம் 10 பேர் வேலை செய்து வருகிறார்கள். இங்கு தங்கி படிக்கும் குழந்தைகளுக்கு நிதி உதவி மூலம் உணவு, உடை, இருப்பிடம் என வழங்கப்படுவதுடன் அந்த நிதியிலேயே வேலை செய்பவர்களுக்கும் சம்பளம் வழங்கப்பட்டு வந்தது. இந்த காப்பகத்தில் தேன்கனிக்கோட்டை தாலுகாவைச் சேர்ந்த தந்தையை இழந்த 9 வயதுடைய சிறுமி 4ஆம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த செப்டம்பர் 9ஆம் தேதி மாலை அந்த மாணவியின் தாய்க்கு காப்பகத்தில் இருந்து போன் செய்து உங்கள் மகளுக்கு உடல்நிலை சரியில்லை என கூறியிருக்கிறார்கள். அவரது தாய் காப்பகத்திற்கு சென்று மகளை பார்த்தபோது மகளின் உடலில் இரத்தப்போக்கு ஏற்பட்டு சோர்வாக இருந்துள்ளார். அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவம் பார்த்திருக்கிறார்கள். அப்பொழுது மருத்துவர் சிறுமியின் தாயாரிடம், உங்க பொண்ணு கிட்ட யாரோ தவறா நடந்திருக்காங்க, அதனாலதான் இப்படி நடந்திருக்கு என்று தெரிவித்துள்ளார். இதையடுத்து தனது மகளிடம் கேட்டபோது தாளாளர் ஷியாம் கணேஷ் தன்னிடம் தவறாக நடந்ததை கூறியுள்ளார். இதனையடுத்து ஆவேசமடைந்த தாய் தனது மகள் மற்றும் தனது உறவினர்கள் சிலரை கடந்த செப்டம்பர் 16ஆம் தேதி காப்பகத்திற்கு சென்று நியாயம் கேட்டிருக்கிறார். இதற்கிடையே ஷியாம் கணேஷ் அழைப்பின் பேரில் அங்கு வந்த பாதிரியார் செல்வராஜும் ஜெராக்ஸ் கடை உரிமையாளர் நாத முரளியும் மாணவியின் தாயிடம் சமரசம் பேச காப்பகத்திற்கு சென்றிருக்கிறார்கள். மாணவியின் தாயிடம் 6 லட்சம் ரூபாய் தருவதாக கூறி 1 லட்சம் ரூபாய் வாங்கிக் கொடுத்து சமரசம் பேசி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மறுநாள் 17ஆம் தேதி நாதமுரளி மட்டும் காப்பகத்திற்கு வந்து ஷியாம் கணேஷ் மற்றும் அவரது மனைவி ஜோஸ்பின் ஆகியோரிடம் சென்று மாணவியின் தாய்க்கு கொடுக்க வேண்டிய மீதமுள்ள 5 லட்சம் ரூபாயை கேட்டிருக்கிறார். பணம் கொடுக்க மறுத்த ஷியாம் கணேஷ் தன்னை யோக்கியவான் போல காட்டிக்கொண்டு ஓசூர் ASP Akshay Anil பஹாரேவை நேரில் சந்தித்து புகார் அளித்தார். போலீஸ் விசாரணை சூடுபிடித்த நிலையில் சிறுமியை பாலியல் தொந்தரவு செய்ததை காப்பகத்தின் தாளாளர் ஷியாம் கணேஷ் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டார்.
இந்த சம்பவத்தை பணம் கொடுத்து மூடி மறைக்க தாளாளர் ஷியாம் கணேசன் மனைவி ஜோஸ்பின், பாதிரியார் செல்வராஜ், காப்பக ஆசிரியை இந்திரா, ஜெராக்ஸ் கடைக்காரர் நாதமுரளி ஆகியோர் முயன்றதும் தெரிய வந்தது. இதையடுத்து குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர்கள் ஓசூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் காப்பகத்தின் தாளாளர் ஷியாம் கணேஷ், அவரது மனைவி ஜோஸ்பின், காப்பக ஆசிரியை இந்திரா, பாதிரியார் செல்வராஜ், ஜெராக்ஸ் கடைக்காரர் நாதமுரளி ஆகியோரை கைது செய்தனர். போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து 4 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தருமபுரி சிறையில் அடைத்தனர். அந்த காப்பகத்தில் தங்கியிருந்த மாணவ மாணவிகள் மீட்கப்பட்டு அரசு காப்பகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.